ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எங்கள் கிராமத்துக்கு தாங்க நான் வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா எங்கள் அவ்வா தாத்தா, இவர் தான் தாத்தா, கீழே உட்காந்துருக்கிறவங்க எங்கள் அவ்வா. வரும்போது பார்த்திங்கன்னா வடை வாங்கிட்டு வந்திருந்தேன், ஜூஸு வாங்கிட்டு வந்திருந்தேன். வடை எங்கள் தாத்தா சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. ஜூஸு சரி யாருக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுக்கலாமேன்னு ஊற்றி கொடுத்தா எங்கள் அவ்வா கொஞ்சம் நேரம் கழிச்சு கொடுக்குறேன்னாங்க. இந்த வெயிலில் கூலிங்காக குடித்தா தான் நல்லாயிருக்கும், குடிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எதுக்காக வந்திருக்கேன்னா, எங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு வர சொல்லியிருந்தாங்க. அடுத்த வாரம் ஊரில் திருவிழா வருது, அதற்காக வேண்டி பார்த்திங்கன்னா கிச்சன் ரூம்பு, கபோர்டு, ஷோகேஸு, சாமி ரூம்பு எல்லாமே சுத்தம் பண்ணணும். பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு இப்போது இதுதாங்க எங்களோட கிச்சன் ரூம்பு. குட்டி அளவான ரூம்பாக தான் இருக்கும், பெரிய ரூம்பெல்லாம் இல்லைங்க. சமையல் ரூம்பு இப்படி தான் இருக்குது. வீடியோக்காக நான் எதுவும் மாற்றி எதுவுமே வைக்கலை, இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இங்கே தான் இந்த சமையலுக்கு தேவையான மசாலா ஐட்டம், இந்த மாதிரி சீரகம், மிளகு எல்லாமே இந்த சைடு தான் வச்சுருப்பாங்க இந்த செல்ஃபில். இது வந்து எல்லாம் சுத்தம் பண்ணணும். இது எல்லாமே கழுவணுங்க. ரெண்டு குடம் வச்சுருக்காங்க, ரெண்டு பேர் தானே இருக்காங்க, அதனால் அளவாக தான் ரெண்டு ரெண்டு குடம் தான் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. இந்த கிணத்துல சுடு தண்ணி காய வச்சுருக்காங்க தாத்தாவுக்கு. சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சாப்பிட்டு கொஞ்சம் இருக்குது சாப்பாடு. இங்கே எல்லாமே இந்த பாத்திரம் எல்லாமே கழுவணும். ரெண்டு பேருங்கிறனால அளவான பாத்திரம் தான் இருக்கும். பாருங்கள், அடுப்பு விறகடுப்பு. ஃபஸ்ட்டு வீடு கட்டி 25 வருஷம் ஆச்சுங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறதுனால விறகடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஒரு 10-12 வருஷமாக தான் இந்த சிலிண்டர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கேஸ் அடுப்பு பாருங்கள். அதனால் அந்த விறகடுப்பு எடுக்காமல் அது பக்கத்துலேயேவும் இந்த அடுப்பு ஸ்டவ்வு வச்சாச்சுங்க. இப்படி தான் இருக்குது. இனிமேல் எல்லாமே சுத்தம் பண்ணணும். இந்த செல்ஃபில் இந்த பாத்திரம், இந்த வெங்காயம், அது இது எல்லாம் உப்பு டப்பா எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மேலே இந்த செல்ஃபில் பழைய சாக்கு, விறகு எல்லாமே வச்சுருக்காங்க. குடம், ஸ்பேசனு எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ பேப்பர் எல்லாமே மாற்றிட்டேன். மாற்றிட்டு பாருங்கள், எல்லா டப்பாலாம் எடுத்து போட்டிருக்கேன். எல்லாமே விளக்கணும். குடம் எல்லாமே அங்கிட்டு பொருளெல்லாம் கீழே எடுத்து வச்சாச்சுங்க. இங்கே எல்லாமே விளக்கிட்டு அதுக்கப்புறமா சுத்தமாக தொடச்சி எடுத்து பொருளெல்லாம் போட்டு வைக்கணும். இது பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு கொட்டை, முந்திரி கொட்டை எங்கள் அவ்வா வச்சுருக்காங்க முழுசாக. இது பார்த்திங்கன்னா ஒரு சீக்ரெட் பொடி. இது வீடியோ லாஸ்ட்டாக வரும் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை பற்றி நான் எங்கள் அவ்வா சொல்லியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பேப்பர் கிண்ணம். பேப்பர் கிண்ணம் நான் சின்ன பிள்ளையில வந்து பேப்பர் கிண்ணம் ஃபேமஸாக வந்துக்கிட்டு இருந்தது. அப்போ செஞ்சது இன்னும் வச்சுருக்காங்க பாருங்கள். அது கொஞ்சம் பிஞ்சிருச்சு, பிஞ்சாலும் கீழே போடாமல் இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது மழை திடீர்னு மழை வந்துச்சுங்க. வந்து எட்டி பார்த்தா பெரிய மழையில இல்லை, லேசாக தான் தூறிக்கிட்டு இருந்துச்சு. தூறல் போட போட பார்த்திங்கன்னா அனல் காற்று அப்படியே அனலாக வெக்கையாக உள்ளே வருது பாருங்கள். அந்தளவுக்கு வெயில். லேசாக பெரிய மழை பெஞ்சால் நல்லா இருந்திருக்கும். நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அவ்வா விளக்கு எல்லாமே விளக்கிட்டாங்க பாருங்கள். இதெல்லாம் பழைய காலத்து விளக்கு. இந்த ரெண்டு விளக்கு பாருங்கள். நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன் இந்த விளக்கை பற்றி எங்கள் அவ்வா சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாமே விளக்கி எல்லாம் வச்சுட்டேங்க. டப்பா எல்லாமேவும் பாத்திரம் எல்லாமே கழுவி உள்ளே கொண்டு போய் வச்சுட்டேன். இந்த டப்பாவை மட்டும் எடுத்து வைக்கணும். மணி பிளான்ட் பக்கத்தில் அந்த துணி காய போடுற கொடி அங்கே கட்டியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அந்த கொடியில் வந்து கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து கூடெல்லாம் கட்டும் குருவி பாருங்கள். நல்லா குருவி கூடு கட்டினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக டப்பா எல்லாமே பொருளெல்லாம் போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறமா பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, 2-3 பாத்திரம். சரி அதையும் நம்ம கழுவி வச்சிடலாமேன்னு விளக்கிட்டுருக்கேன். வேலை எல்லாமே வீடு மாப் போட்டு எல்லாமே சாமி ரூம்பு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஷோகேஸு எல்லாமே தொடச்சி எல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த துடுப்பு எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னா களி கிண்டுவோம். பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இருந்தே இந்த துடுப்பு வச்சுருக்காங்க. இது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல. களி கிண்டுறதுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க எங்கள் அவ்வா. இப்போ இதான அளவாக 2 பேருக்கு அளவாக கிண்டுவாங்க. அப்போயெல்லாம் நிறையா நிறையா போட்டு கிண்டுவாங்க மாவு போட்டு. பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சுங்க. மாவு போட்டு எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் பாருங்கள். சுத்தம் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக டப்பா எல்லாமே பொருளெல்லாம் போட்டு அடுக்கி வச்சாச்சுங்க. நல்லா பேப்பரெல்லாம் நீட்டாக மாற்றி பொருளெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். அளவாக தான் எங்கள் அவ்வா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இருக்கிற 2 பேர் தானே, அதனால் அளவான பொருள் தான். இப்போ ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு பாருங்கள். பாத்திரத்தில் எல்லாம் கழுவி எல்லாம் காய வச்சு எடுத்து மேலே அடுக்கி வச்சாச்சு பாருங்கள். நீட்டாக எடுக்கும் பேப்பர்லாம் மாற்றி எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் இருக்குது எங்களோட கிச்சன் ரூம்பு. கிராமத்தில் உள்ள கிச்சன் ரூம்பு அளவான ரூம்பு தாங்க, சமையல் ரூம்பு. இப்போ அடுப்படி எல்லாமே அடுப்பெல்லாம் தொடச்சிட்டேன். அந்த விறகு அடுப்பு அப்படியே இருக்கட்டுமேனு விட்டாச்சு பாருங்கள். கீழே விறகெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண சொன்னேன் எங்கள் அவ்வாவை. அது பெயிண்டெல்லாம் அடித்தாலும் அந்த கருப்பு போக மாட்டேங்குது விறகு அடுப்பு யூஸ் பண்ணனால. இந்த விளக்கை பற்றி சொல்லியே ஆகணும் முக்கியமாக. எங்கள் அவ்வாட்ட கேட்டதுக்கு சொன்னாங்க, இந்த விளக்கு வந்து பழைய காலத்து விளக்குங்க, 150 வருஷமெல்லாம் ஆகுமாம்மா இந்த விளக்கு வாங்கி, பழைய காலத்து விளக்கு. எங்கள் அவ்வாவோட அம்மா அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்ததாம்மா. 150 வருஷத்து விளக்காம்மா. 2 விளக்கு ஜோடி அதே மாதிரி வச்சுருக்காங்க. இந்த விளக்கு வந்து வெண்கல விளக்காம், பித்தளை விளக்கு இல்லை, வெண்கல விளக்கு. அந்த காலத்தில் இந்த மாதிரி விளக்குல தான் விளக்கேற்றுவாங்க. இந்த விளக்கு பேர் பார்த்திங்கன்னா பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் மாதிரி தான் தெரியுது விளக்கோட இது. அந்த விளக்கை பற்றி சொன்னதுக்கப்புறமா இந்த பொடியை பற்றி கேட்டேன். அவ்வா இது என்ன பொடி வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ன பொடின்னா புளிய மரத்து பட்டையில் நுணுக்கி நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் புண்ணு வந்துச்சுன்னா இந்த பொடியை வந்து அப்படியே நம்ம வச்சு விட்டோம்னா சீக்கிரமாக காஞ்சிரும். இது எப்படின்னா, சல்லடை போட்டு சலிச்சு வைக்கக்கூடாதுங்க. வெள்ளை துணி, காட்டன் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா நுணுக்கி அதை சலிச்சு வச்சுக்கிட்டோம்னா புண்ணு வரும்போது எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக புண்ணு ஆறிடும். இது வந்து நல்லா இதாக இருக்கும். எங்கள் தாத்தாவுக்கெல்லாம் புண்ணு வந்துச்சுன்னா இந்த பொடியை தான் வச்சு விடுவாங்களாமா, சீக்கிரம் ஆறிடுமா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டு வியூவர் சப்ஸ்கிரைப் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிம்மா. பாய்.